ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, saibaba வோட திருப்பாதுகை வந்து இங்கே salem கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது மகா ஷீரடியிலேருந்தே கொண்டு வந்திருந்தாங்க. த்ரீ ரோட்ஸில் இருக்கிற varalakshmimahal இல் தான் இந்த பாதுகை வந்து மக்கள் தரிசனத்துக்காக வச்சுருந்தாங்க. இந்த பாதுகை வந்து எப்போ வச்சுருந்தாங்க அப்படின்னா, போன சண்டே, அதாவது இருபதாம் தேதி, ஏப்ரல் இருபதாம் தேதி வந்து இங்கே வந்து இந்த பாதுகை தரிசனம் வந்து நடந்துச்சு. ஸோ நிறையா பேர் வந்திருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ திருப்பாதுகையை வந்து எல்லாரும் வந்து தொட்டு கும்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் மலர்களும் கொண்டு வந்திருந்தாங்க, அதுவும் போட்டாங்க. ஸோ இந்த தரிசனம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி வருஷம் வருஷம் எப்பயுமே கொண்டு வருவாங்க. இந்த டைம் வந்து கொரோனாக்கு அப்புறம் கொண்டே வரல. ஸோ ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் இப்போ தான் இதை வந்து தரிசனத்துக்கு திருப்பி கொண்டு வந்திருந்தாங்க. பஜன்ஸும் எல்லாமே நடந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுட் கவுண்டர். ஸோ இங்கே நாலஞ்சு ஃபுட் கவுண்டர் வச்சுருந்தாங்க. ஸோ கூட்டம் கம்மியாகிறதுக்காக. ஸோ எல்லாருக்குமே எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். இப்போ அது போக நம்ம உட்காந்துருக்க இடத்துலையும் வந்து வந்து எல்லாருமே வந்து கேட்டு கேட்டு கொடுத்துட்டு சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சர்வ் ஃபுட் சர்விங் வந்து இங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. முகமே சொல்லிக்க மாட்டாங்க. ஸோ எவ்வளோ ஃபுட்டு நம்ம வேணும்னாலும் அவங்க கொடுப்பாங்க. இவங்க என்னென்ன ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணாங்க அப்படின்னா, கேசரி, வெஜிடபிள் ரைஸ், அப்புறம் சாம்பார் சாதம். இந்த நிகழ்ச்சி எப்பயுமே நடத்துகிறவங்க வந்து எஸ்எஸ்எஃப்ஐ குரூப் தான். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷீரடிக்கும் யாத்திரையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அதோட நோட்டீஸ் வந்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஷீரடி mantralayam போகணும்னு விரும்புகிறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Thank you.